அன்னைக்கு காலையில மூடுபனி அதிகமா இருந்துச்சு. படுக்கைய விட்டு எழும்புனதுல இருந்தே இளங்கோவுக்கு மனசு சரியில்லை. எங்கேயாவது தனிமையா ஒரு இடத்துக்கு போய் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு வரலாம்னு கிளம்புனான். ஏரி பக்கம் வந்தான். அங்க இருந்த படகை எடுத்துட்டு ஏரிக்குள்ள ஓட்டிட்டு போனான். மூடுபனி அதிகமா இருந்ததுனால சுற்றுமுற்றும் ஒண்ணுமே தெரியல. திடீர்னு அவன் படகு மேல இன்னொரு படகு மோதிச்சுது. உடனே இவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துட்டுது. சத்தமா திட்ட ஆரம்பிச்சான். மூடுபனி மெதுவா விலகிச்சு. அந்த படகு காலியா இருந்துச்சு. கட்டி வைக்கப்பட்டிருந்த படகு எப்படியோ கயிற்று அத்துக்கிட்டு ஏரியில மிதந்து வந்து இவனுடைய படக மோதி இருக்குது. இளங்கோவுடைய கோபம் சட்டுன்னு குறைஞ்சிட்டுது. காலி படகோட எப்படி சண்டை போடுறது? நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுற பல பிரச்சனைகள் இந்த காலி படகு மாதிரி தான் இருக்குது. சூழ்நிலைகள்னால வரும் தற்செயல் நிகழ்ச்சிகள் தானே தவிர யாரும் வேணும்னே நமக்கு கெடுதி கொடுக்கறது இல்ல. நம்ம ரோட்ல போகும்போது யாராவது ஏதாவது சிந்திக்காம பேசியிருந்திருக்கலாம். நம்ம போன் அடிக்கும்போது ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காக நம்முடைய நண்பர்கள் போனை எடுக்காம இருந்திருக்கலாம். வேலை செய்யற இடத்துல நாம சொல்றத தவறா புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி ரியாக்ட் பண்ணி இருந்திருக்கலாம். எல்லாமே காலி படகுகள் மாதிரி தான். அவங்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதுல நாம வேற அவங்க கிட்ட கோபப்படுறதுல அர்த்தமே இல்ல. நம்ம மனசு கோபத்தால நிரம்பி வழிஞ்சுகிட்டு இருக்குது. ஒரு சின்ன அதிர்வுக்கும் படார்னு வெடிச்சு சிதற ரெடியா இருக்குது. கருணையாலும் இரக்கத்தாலும் அன்பாலும் நம்ம மனதை நிரப்புவோம். புரிதலோட வாழுவோம். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்னு வேதாகமமும் நமக்கு அறிவுறுத்தது. அடுத்த தடவை ஏதாவது உங்க கோபத்தை தூண்டுனா உடனே இந்த கேள்வியை கேளுங்க. நான் காலி படகோட கோபப்பட்டுக்கிட்டு இருக்கேனோ? கோபம் தன்னால தணிஞ்சிரும்.